எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது கட்டவிழ்க்கக்கூடிய மந்திர எந்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த எந்திரத்தை ஒரு செப்பு தகட்டில் வரைஞ்சி கொடுக்கப்பட்டுள்ள மந்திரத்தை 1008 தடவை சொன்னால் இந்த எந்திரமும் மந்திரமும் சித்தியாகும். அதன் பிறகு நீங்கள் யாருக்கேனும் கட்டு உடைக்கணும்னா இந்த எந்திரத்தை ஒரு செப்பு தகட்டில் எழுதி இந்த மந்திரத்தை ஒரு 1008 தடவை சொல்லி அவர்களுக்கு தாயத்தா கட்டிவிட்டாலும் கட்டு உடையும். இல்லைன்னா இதே எந்திரத்தை ஒரு எலுமிச்சம்பழத்தில் வரைஞ்சி 1008 தடவை இந்த மந்திரத்தை சொல்லி அவங்க தலையை சுற்றி உடைச்சாலும் கட்டு உடையும். இதே முறையில் முட்டையிலையும் செய்யலாம், தேங்காயிலையும் செய்யலாம். மிக மிக எளிமையான முறையில் கட்டு உடைக்கக்கூடிய முறை இதுதான். இது நம்ம அனுபவ முறை தான். அதனால் நீங்கள் தாராளமாக முயற்சித்து பார்க்கலாம்.